தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து எத்தனையோ நபர்கள் வெளியில் போகிறாங்க, புதியதாக வந்து சேர்றாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வெளியில் போன ஒவ்வொரு நபர்களும் எடுத்து பார்க்கும்பொழுது முதல்ல செய்கிற முதல் வேலை என்ன இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வைத்து விட வேண்டும் அப்படிங்கிறத முனைப்பாக இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் எங்களை கட்சி விட்டு நீக்கலை, நாங்கள் தான் கட்சி விட்டு வெளியே வந்தோம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுனாலே வந்து இதை செயல்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி போனோம் அப்படின்னாலுமே வேற கட்சியில் சேர்ந்துக்கலாம், இப்படிலாம் பேசணும் அப்படின்னாலுமே அப்படிங்கிற மாதிரி எதையாவது பேசிடுறாங்க அப்படிங்கிறதையும் கவனிக்கிறோம். இப்படிலாம் இருக்கையில் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வந்த எண்ணற்ற நபர்கள் இருக்கிறார்கள். இப்போ ராஜீவ்காந்தி போன்றவர்கள்லாம் வந்து திமுகவுக்கு போன உடனே வந்து உடனே சொம்பு தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையுமே கவனிக்கிறோம். இப்போ நான் பாரிசாலன் போன்றவர்கள் வெளியில் வந்து தமிழ் தேசிய பாதையில் என்ன பயணிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கவனிக்கிறோம். நான் கல்யாண சுந்தரம் போன்றவர்கள் எடுத்து பார்க்கும்பொழுது இது வரைக்கும் அதிமுக பக்கம் போயிருந்தாலுமே கூட அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறது இது வரைக்கும் காமித்தது கிடையாது. நாம் தமிழ் கட்சியுமே வந்து அதிக அளவு விமர்சித்ததும் கிடையாதுங்க. ராஜீவ்காந்தி அவர்கள் ஒப்பிடும் பொழுது ஐயா கல்யாண சுந்தரம் அவர்கள் அதிகமாகவே வந்து நம்ம வந்து வரவேற்கத்தக்க ஒரு நபராக தான் இருக்கிறார். இன்றைய வரைக்குமே நாம் தமிழர் கட்சி தம்பிகளால் வந்து போற்றத்தக்க ஒரு நபராக மாறி இருக்கிறாரு. அதுவும் குறிப்பாக இப்போ சமீப காலமாக ஒரு ஒரு வாரமாக பார்த்துட்டு அப்படின்னா ஒவ்வொரு நேர்காணல்லையுமே சன் நியூஸாக இருக்கட்டும், நியூஸ் எயிட்டீனாக இருக்கட்டும், புதிய தலைமுறையாக இருக்கட்டும், போகிற இடத்துலலாம் வந்து திமுகவை பொழந்து எடுத்துட்டு இருக்காரு. எதிர் தரப்புல இருந்து திமுக பக்கம் யார் வந்தாருன்னு பார்த்தா ஆனால் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து உட்காந்துருக்காருங்க. இப்படி ஒரு கட்சியிலிருந்து, அதாவது நாம் தமிழ் கட்சியிலிருந்து ஒருவர் போகிறார் அப்படின்னாலேயே வந்து மற்ற கட்சிகளை வந்து திணறி போய் நிற்பார்கள், பயந்து நிற்பார்கள் அப்படிங்கிறத கவனிச்சிருக்கோம். ஆனால் நாம் தமிழ் கட்சியிலிருந்து இரண்டு நபர்கள் ஒன்றாக நின்று மோதும் பொழுது யார் பலம் வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறத பார்த்தது இல்லை இல்லையா? இதை பார்த்தா அவங்களுக்கு தெரியுங்க. அதாவது அப்போ ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், அல்ல கணேச சுந்தரம் அவர்களாக இருக்கட்டும், நாம் தமிழிலிருந்து வெளியில் போனதுக்கு பிறகு எதிர் துருவமாக வந்து போய் சேர்ந்துட்டாங்க. இப்படி போன இடத்துல இருந்துமே பார்த்தோம் அப்படின்னா வாய் திறக்க முடியாமல் திகைத்து நிற்கிறார்கள் அப்படின்னா அந்த கொள்கை தான் காரணம். என்னதான் வந்து இரண்டு நபர்களுமே வந்து சிறந்த பேச்சாளர் நாம் தமிழ் கட்சியிலும் இருந்தாலுமே அதிக இது போன்ற விவாதங்களை கலந்துக்கிட்டாலுமே கூட இப்போ வெவ்வேறு தூரங்களில் இருக்கும் பொழுது அவங்க எடுத்துக்கிட்ட சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு இப்போ ராஜீவ்காந்தி போன்றவர்கள்லாம் வந்து பேசவே முடியல. அப்படிப்பட்ட சூழலில் நாங்கள் கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பேச்சுக்கள் ரொம்ப வீரியமாக இருக்குது அப்படிங்கிறதுமே கவனிச்சுட்டு இருக்கோம். ஏன் கருணாநிதியை நாங்கள் கலைஞர்னு கூப்பிடணும், அப்போ விஜயகாந்த் அவர்கள் நீங்கள் ஏன் கேப்டன் கூப்பிட மாட்டீங்க, நடுநிலையாளர்கள் நீங்கள் கூட வந்து ஏன் கலைஞர் கலைஞர் பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க பொது இடத்துல வந்துட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பல கேள்விகள். அப்போ வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எடுத்து பேசும்போது புரட்சி தலைவர்னு சொல்லணும், கலைஞர்னு சொன்னீங்கன்னா புரட்சி தலைவர்னு சொல்லுங்க, கேப்டன்னு சொல்லுங்க, இப்படிலாம் விட்டுட்டு ஏன் அப்போ அவருக்கு மட்டும் வந்து பட்டத்தை கூப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பேசியிருந்தாரு. அது சமூக வலைதளங்கள் அதிகமாக வைரலாச்சு ஒரு இரு தினங்களா. ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் நாம் தமிழர் கட்சி குறித்து பேசலை அப்படிங்கிறத நம்ம கவனித்து வந்துகிட்டு இருக்கோங்க. அந்த வகையில் இன்றைய தினம் அதை மெய்ப்பிக்கின்ற வகையில் ஒரு விஷயத்தையும் பகிர்ந்திருக்காரு. அது சமூக வலைதளங்கள் அதுவுமே பேசுபொருளாக மாறி இருக்கு. கட்சியை விட்டு வெளிவரும் வரைக்குமே, அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளிவரும் அந்த நொடி வரைக்குமே நான் யார்கிட்டேருந்து கை நீட்டி பணம் வாங்கலை, எந்த கட்சிக்கும் போகணும், அதாவது திராவிட கட்சியில் இருக்கட்டும் தேசிய கட்சியில் இருக்கட்டும் நான் போகணும் அப்படிங்கிற மனப்பான்மையோட என் மனதில் கொஞ்சம் கூட இருந்ததில்லை, துளி கூட இருந்ததில்லை அப்படின்னு சொல்லி சிவன் மீது சத்தியமிட்டு இன்றைய தினம் வந்து ஒரு காணொலி வெளியாச்சு. ரகரம் வாய்ஸில் அது பதிவுமாக இருக்குதுங்க. எனக்கு மிக பிடித்த ஒரு கடவுள், அவர் மீது சத்தியம் பண்ணி சொல்கிறேன், கடைசி நொடி வரைக்குமே அண்ணன் சீமானை தான் தலைமை ஏற்று இருந்தேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிருக்காரு.
கட்சி விட்டு வந்ததுக்கு பிறகு தான் வந்து எனக்கு இந்த மாதிரியான மற்ற அதாவது அரசியல் பாதை தேர்ந்தெடுத்துட்டோம், கடைசி வரைக்கும் ஓடணும்னு சொல்லிட்டு முடிவோடு இருக்கிறோம், ஒரு சித்தாந்தத்தை நம்பி வந்துட்டோம். இப்படிலாம் இருக்கும்போது அரசியலில் பயணிக்கணும் அப்படிங்கிறதால நான் மாற்று கட்சியாக அதிமுகவை தேர்ந்தெடுத்ததை தவிர எனக்கு வேண்டுமென்றால் நான் திமுக பக்கம் கூட போயிருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக விளக்கி பேசியிருக்காரு இன்றைய தினம். ஸோ இப்படியுமே சில நபர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. மற்றொரு பக்கம் நம்ம வெற்றிக்குமாரன் போன்றவர்கள் இப்போ தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வரவேற்கத்தக்கதாக ஆரம்பிக்கட்டும், புதியது ஒரு தமிழ் தேசிய கட்சி வரட்டும் அப்படிங்கிற மாற்றுகிறது இல்லை. வந்தவர் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நாம் தமிழர் கட்சி ஒரு ஆட்சி அரியணைக்கு ஏறல. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக செயல்பட தொடங்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது எப்படிப்பட்ட போக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு உரித்த அதிகாரத்தை பெற்றதுக்கு பிறகு அவர்களை எதிர்த்து நாம் களமாடுவது அப்படின்னு சரியாக இருக்கும், அவர்கள் செய்கின்ற சில தவறுகள் சுட்டிக்காட்டுவது சரியாக இருக்கும். ஆனால் இன்னும் ஆட்சிக்கு வராத ஒரு கட்சியை எதிர்த்து இந்த அளவுக்கு வந்து போட்டி போடணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட இடத்துல நம்ம அண்ணன் வெற்றிக்குமார் அவர்களே வந்து நம்ம வந்து விமர்சன பார்வையோடு தான் அணுக வேண்டியது இருக்குது. அவர் இப்போ தற்பொழுது சூழலை கூட பார்த்தோம் அப்படின்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தான் தன்னுடைய கட்சியோட தலைவராக நியமிக்க போகிறார் அப்படிங்கிற தகவலுமே வந்திருக்குது வருகின்ற நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. ஸோ இதெல்லாம் வரவேற்கத்தக்க விஷயம் தான், மாற்று கருத்து இல்லை. இருந்த போதிலும் ஒரு குறிப்பிட்ட அதிகாரத்தை அடையும் வரையுமாவது நம் நாம் தமிழ் கட்சியோடு வந்து பயணிப்பது தான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புற மகளே. இதையெல்லாம் பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.